எவ்வளவுதான் stars, action heroes, comedy actors அப்படின்னு இருந்தாலுமே வந்து ஒரு படத்தில் வந்து ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டு, அதாவது ஹீரோயின் அப்படின்னாலே அவங்களுக்கு குறிப்பிட்ட சில கேரக்டர் தான் அமையும், குறிப்பிட்ட சில டைலாக் தான் இருக்கும், கம்மியான போர்ஷன் தான் இருக்கும். ஆனால் அவங்க படத்துடைய ஹீரோயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வகையில் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகியாக இருந்தவங்க அந்த கதாநாயகி பாத்திரத்தை மிகச்சிறப்பாக செய்து அப்புறம் கதாநாயகிக்காகவே படம் ஓடின காலங்கள் அப்படின்னு ஒன்று வர ஆரம்பிச்சது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கான கதைகளை தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தாங்க. That is called ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் சப்ஜெக்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டைட்டிலே இப்படி வைப்பாங்க. அந்த வகையில் வந்து நான் பழைய படங்கள் இப்போ சாவித்திரி போது வடிவுக்கு வளைகாப்புன்னு ஒன்று வந்தது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாவித்திரி அம்மாவுக்கானே கதை அந்த மாதிரியான கதை. ஸோ இப்போ இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் என்னென்னா ஃபீமேல் சென்ட்ரிக் சப்ஜெக்ட்ஸ் வந்து நிறையா வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் ஒரு பர்டிகுலர் ஸ்டார், எல்லார் மனசையும் கவர்ந்த ஒரு ஸ்டார் அப்படின்னா அவங்க தான் வந்து nayanthara. nayanthara வந்து ஆரம்பத்தில் என்ன சொல்கிறது, ஐயான்னு ஒரு படத்தில் நம்ம பார்த்துருப்போம். அந்த படத்துலேருந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் சந்திரமுகியில் சூப்பர் ஸ்டாரோட, அதுக்கப்புறம் எல்லா ஹீரோஸோடையும் எல்லாமே பிரமாதமாக நடித்தாங்க. ஆரம்பத்தில் ரொம்ப Bubbly ஆக இருந்த nayanthara அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது பாடி ஸ்ட்ரக்சர்லாம் வந்து மாற்றிட்டாங்க. பாடி ஸ்ட்ரக்சர்லாம் கம்ப்ளீட்டாக அந்த ஸ்லிம் அண்ட் ஸ்லீக் பியூட்டிஃபுல்லாக மாறி ஒரு மாதிரி அந்த சைஸ் ஜீரோன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்ததே எனக்கு தெரியும் nayanthara இருக்கனால தான் தெரிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் உருவாக்கி நம்ம ஒரு சவுத் இந்தியாவில் இருக்க ஹீரோயினை ஒரு ஆல் ஓவர் இந்தியா பார்க்குற மாதிரியான ஒரு லுக் அண்ட் ஃபீலுக்கு வந்தாங்க nayanthara. நயன்தாராவோட மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டாருக்கான மார்க்கெட். அதாவது இன்னைக்கு ஒரு ஹீரோ ஒருத்தர் நடிக்கிறாரு, அவர் பயங்கரமாக ஆக்ஷன் பண்ணுவார், ஃபைட் பண்ணுவார், டான்ஸ் பண்ணுவார் அப்படின்னாலும் அந்த ஹீரோக்கான மார்க்கெட்டை ஈக்குவலாக வச்சிருக்கிறது nayanthara. ஸோ கிட்டத்தட்ட வந்து அவங்களுடைய சம்பளமும் அதிகம், அதே சமயத்தில் வந்து அவங்களுடைய மார்க்கெட் வேல்யூ கூடிக்கிட்டே போகுது. அவங்க எங்கே வந்தாலுமே nayanthara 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 அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று கிரியேட் ஆகும். ஸோ இதில் எத்தனை படங்கள் பண்ணாலும் சரி, அந்த ஹீரோட நடித்தாலும் சரி, அவங்க வர்ற காட்சியை பார்க்கறதுக்குன்னே ரசிகர்கள் மிக ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. nayanthara ஃபேன்ஸு ஏகப்பட்ட பேர். அதுலேயும் வந்து இவர் வடிவேலு ஒரு காமெடி சொல்லுவார்ல, த்ரிஷா இல்லைன்னா nayanthara அப்படின்னு. அந்த மாதிரி வந்து அது ஒரு டைட்டிலாகவே வச்சு த்ரிஷா இல்லைனா நயன்தாரான்னு சொல்லி ஒரு டைட்டிலாகவே வச்சு ஒரு படமே எடுத்தாங்க. அந்த படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷ் கூட நடிச்சிருந்தார் அந்த படத்தில். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஹீரோயினாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு இடத்த இன்னைக்கு வந்து nayanthara வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்களோட presentation, the way she presents on the screen, the way she presents to the public அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள நான் ஒரு ஹாலிவுட் ஹீரோயினுக்கு இணையாக அவங்கள ஒப்பிடுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 பார்க்குறப்பே வந்து ஒரு ஹைட் அண்ட் வெயிட் அப்படின்னு வாங்கலாம், அந்த மாதிரி இருக்காங்க, அப்படி இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதே இன்னைக்கு வந்து பல பேருக்கு வந்து nayanthara இன்னைக்கு என்ன பண்ணாங்க, இன்னைக்கு எங்கே இருக்காங்க, ஆமாம் அவங்க ஏதாவது போஸ்ட் போட்டிருக்காங்களா, வீடியோ போட்டிருக்காங்களா, அவங்க நடந்து வராங்களா, கோயிலுக்கு வராங்களா, அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு கிரேஸை சவுத் இந்தியாவில் குறிப்பாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய லெவலில் கொண்டு வந்தது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நான் வந்து அதுக்காக மற்ற ஹீரோயின்ஸை வந்து குறைச்சி மதிப்பிடல. ஒரு காலத்தில் வந்து ஒவ்வொருத்தர் ரூல் பண்ணாங்க, குஷ்பு, மீனா, ரோஜான்னு இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டே வரலாம். நான் ஒரு 90s 80s 80s later 80s சொல்கிறேன். பட் அவங்க எல்லாரும் அந்த காலகட்டத்தில் சோஷியல் மீடியா ஒரு பெரிய ப்ராப்ளமாக இல்லை. ஆனால் இன்றைக்கி சோஷியல் மீடியா ஒரு பெரிய ஒரு பிம்பமாக இருக்குது. அந்த சோஷியல் மீடியா இன்றைக்கி வரும்போது வந்து நயன்தாராலாம் வந்து அப்படி they see Nayanthara as a god அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயமா பார்க்குறாங்க. பத்தாவதுக்கு அவங்க வந்து மூக்குத்தி அம்மன் நேரம் நடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக என்னன்னா nayanthara வந்து சார் அவங்க வந்து ஒரு கிளாம் டால் அப்படின்னாங்க. நோ நோ அவங்க மூக்குத்தி அம்மன் நடிச்சிருக்காங்க, அம்மனாவே நடிச்சிருக்காங்க அப்படின்னாங்க. அப்போ அதுவும் ஒரு வித்தியாசமான கேரக்டர். நயன்தாரோட இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, not only as a heroine, as an actress ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அவங்கள்ட்ட ஒரு பெரிய ப்ளஸ். ஒரு பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கிறாங்க, நடிக்கிறது தெரியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. நடிக்கிறதும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நடிப்பாங்க. ஸோ அவங்களுடைய படங்கள் எல்லாமே பெருசாக பேசப்பட்டது. கோவிட் டைமில் நிறைய படங்கள் வந்தது. nayanthara அப்புறம் தனியாக நயன்தாராவுக்கானே சப்ஜெக்ட் வந்து ஆரம்பித்தாங்க. ஆக்ஷன் படங்கள் வந்தது, த்ரில்லிங் மூவிஸ் வந்தது, பேய் படம் வந்தது. இந்த மாதிரி எந்த படமாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை வந்தது. அதில் சூப்பராகவே கலக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nayanthara வந்து அவங்களுடைய ஏஜை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க ஏஜ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவங்க என்னென்னா சிவகார்த்திகேயனோட ஜோடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. சிவகார்த்திகேயனோட ஜோடியா? ஆமாம் கரெக்டு, சிவகார்த்திகேயனோட ஜோடியா நடிச்சிருக்கிறாங்க, வேலைக்காரன் படத்தை நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை சார் அவங்க ரொம்ப சின்ன பையனோடலாம் ஜோடியாக நடிக்கிறாங்க அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. இங்கே சின்னவங்க பெரியவங்கிறதே கிடையாது, கதையின் நாயகன் யாரு நாயகி யாருங்கிறதா மேட்டர். அந்த வகையில் வயசெல்லாம் எனக்கு தெரிஞ்ச பெரிய விஷயமா தெரியல. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு தகவல் வந்தது. அதாவது என்னென்னா, ஒரு படம் அந்த இன்றைக்கெல்லாம் ஒரு படத்தை வந்து ஓடிடியில் சேல் பண்ணுறது, சேட்டலைட் ரைட்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறதே குதிரக்கமான ஒரு விஷயம். அந்த மாதிரி தான் படத்தோட டீசர் வரும், ட்ரெய்லர் பார்த்துட்டு முடிவு பண்ணுறோம். படத்தில் ஏதாவது ஸ்னீக் பீக்கு ரெண்டு சீனை போட்டு காமிங்க, எப்படிப்பட்ட படம்னு பார்க்கணும் இல்லையா சார். ரிலீஸ் ஆகட்டும் சார், தியேட்டரில் எப்படி கலெக்ஷன் பார்த்து அதுக்கப்புறம் பார்க்கலாம் சார், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்களுடைய கல்யாணத்தை nayanthara வந்து அவங்க கல்யாணத்தையே நெட்ஃப்ளிக்ஸில் வந்து போடுறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்து அதில் நிறைய அந்த காப்பிரைட் இஷ்யூலாம் நிறைய பிரச்சனைலாம் வந்தது. ஸோ அந்த லெவலுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது nayanthara. ஸோ அப்படிப்பட்ட கிரேஸான ஒரு ஆர்டிஸ்ட்டு nayanthara வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்போது கவினோட ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படம் பேர் தான் ஹாய். அதான் படத்தோட பேர். படத்துடைய பேர் போஸ்டர் போட்ட உடனே ஓடிடிலையும் சேட்டலைட்லையும் ரைட்ஸ் வாங்கிட்டாங்க. ஐயோ வாங்கிடலாம் வாங்கிடலாம் அப்படின்னா எவ்வளோ ஒரு கிரேஸாக இருக்கும். ஓடிடிலையும் சேட்டலைட்லையும் டக்குன்னு வியாபாரம் ஆகுது அப்படின்னா அது எப்படிப்பட்ட கிரேஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே பெரிய லக்கி தான் சார், ஒரு டீசர் கூட வரல, அதுக்குள்ளே ஓடிடிலையும் இதுலையும் வாங்கிட்டாங்க. நான் வேற ஆங்கிளில் யோசித்தேன்.
ரிலீஸ் டீசர் விட்டு படம் வேறு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னா, இப்போ ஓடிடிக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, நான் வந்து ஒரு 5 கோடி ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு 40 crores கொடுத்துட்டு படத்தை எடுத்துக்கங்கன்னாங்கன்னா ஓடிடி நிற்கிறேன் ஐயா அது என்னென்னா அது வந்து என்னென்னா அது 40 கோடிங்கிறது. அப்போ அவங்க யோசிச்சிருப்பாங்க, ஐயா அந்த அம்மா அனௌன்ஸ் பண்ணோடனே ஏதாவது வருமையா, பரவாயில்லையே வாங்கு அப்படின்னு இருப்பாங்க. நேராக போயிட்டு எல்லாம் வந்து இப்போ இருக்கிற பட்ஜெட்லேயே வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. காலகாலமாக இது நடந்துட்டு இருக்கிறது தான். ஒரு படத்தை ரிலீஸுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரைட்ஸ் பேசுவாங்க, வீடியோ ரைட்ஸ் பேசுவாங்க. ஒரு காலத்தில் இயக்குனர் விக்ரமன் அவருடைய படம் ரொம்ப நல்ல படம், புது வசந்தம்னு ஒரு படம். அந்த படத்தை வீடியோ ரைட்ஸ் வந்து பேசுறதுக்காக ஒரு அப்போ இருக்கிற பிரபலமான ஒரு வீடியோ கம்பெனியில் கேட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ கம்பெனியில் கேட்டால் பார்க்கலாம் பார்க்கலாம், இதெல்லாம் எப்படி இருக்குன்னே தெரில, ஒன்றுமே இல்லையே படத்தில், எப்படி இது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகி பிச்சுட்டு போயிடுச்சு புது வசந்தம். அப்போ அந்த வீடியோ கம்பெனியில் சார் ரைட்ஸ் என்ன பார்க்கலாம் பார்க்கலான்னு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கிறது தான். ஸோ என்னன்னா திரைப்படங்கள் தேட்டருக்கு வந்து ரிலீஸ் ஆகி அது மக்கள் மனசில் எவ்வளோ தூரம் ரீச் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டக்குன்னு முடிவு பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்ததுக்கப்புறம் படத்தோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை ஓடிடிக்கு எடுத்த அந்த ஓடிடி யார், யார் அந்த சேட்டலைட் உரிமம் பெற்றது அப்படிங்கிறதையும் கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். But Nayanthara is always Nayanthara, the greatest star of South India. And நான் சொன்ன மாதிரி ஒரு ஹாலிவுட் ஸ்டாருக்கு இணையாக உங்களை நான் ஒப்பிடுறேன். இன்னைக்கு கோலிவுட்டில் அந்த மாதிரி ஒரு ஸ்டார் இருக்காங்கிறது பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா இதில் பாலிவுட்டில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் சப்ஜெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு லுக் அண்ட் ஃபீலில் பயங்கரமாக இருக்கிறதுக்குன்னு நிறைய ஆர்டிஸ்ட். இங்கே அது மாதிரி இப்போ தான் நான் ஆக்சுவலாக nayantharaக்கு அப்புறம் தான் எல்லாருமே வந்து அதை டெவலப் பண்ண நினைக்கிறாங்க. தங்களுடைய அப்பியரன்ஸு, தங்களுடைய லுக் அண்ட் ஃபீல் எல்லாம் டெவலப் பண்ண நினைக்கிறாங்க. அடுத்தடுத்து ஹீரோயின்ஸ் வந்துட்டு இருக்காங்க. பட் 1000 ஹீரோயின்ஸ் இப்படி இருந்தாலும் tamilcinema எப்பொழுதுமே பூசுனாப்பில் புஷ்டியாக இருக்கிற, அதாவது தமிழ் கலாச்சாரத்தோடு இருக்கக்கூடிய அந்த பெண்ணை விரும்புகிறது. அதனால தான் இன்னும் பல படங்களில் அப்படிப்பட்ட ஹீரோயின்ஸ் வந்து மனசை அப்படியே அள்ளிட்டு போயிடுறாங்க. அதுவும் இருக்க தான் செய்யுது. nayantharaக்கு அப்புறம் நான் பார்த்ததில் தியேட்டரில் பார்த்து பயங்கரமாக இம்ப்ரெஸ்ஸான ஒரு ஹீரோயின் அப்படின்னா சமீபத்தில் காந்தா படத்தில் நடித்த அந்த ஹீரோயின் தான். எக்ஸ்ட்ரானரி ஹீரோயின், காந்தா படத்தில் நடித்தாங்க. இந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸே அள்ளிடுச்சு அப்படிங்களாம். அடுத்து அவங்க என்ன படம் பண்ணுறாங்கிறதுக்காக நானும் காத்திருக்கேன், பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுவோம். அண்ட் தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.